ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN Talks. இன்னைக்கு Siragadikka ஆசையில் மனோஜ் பேசுகிற பேச்சால் ரவிக்கே கோவம் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு பார்த்துடலாம். நம்ம ரவி வந்து ஸ்ருதியை தூக்கி சுற்றிட்டு இருக்காரு ஹாலில். இதை பார்த்த மீனா முத்தும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, அவரோட லவ்வை ப்ரூவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனாக்கும் ஆசை வந்துருச்சு போல். மீனா உடனே அவராவது இது பண்ணுறாரே, நீங்களும் தான் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லவும் மொத்தமும் மீனாவை தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அந்த டைம் பார்த்து மனோஜும் ரோஹிணியும் என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க பார்த்துட்டு என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும் லவ்வை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு வந்து ஆசை வந்துருச்சு. மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ்னா இப்போ தூக்கணுமா, சரி தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்க ட்ரை பண்ணுறாரு. பாவம் அவரால் முடியல. ஆனால் ஒரு வழியாக தூக்கிட்டாரு மனுஷன். தூக்கிட்டு இந்த மாதிரி எல்லாருமே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து விஜயாவும் அண்ணாமலையும் வந்துடுறாங்க. அண்ணாமலைக்கு பார்த்து ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் விஜயா இருக்காங்களே ரொம்ப கோவமா என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகிட்டு மீனா உடனே இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. முத்து வந்து இரு மீனா முடியல ஒன்றும் ரவுண்டு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லவும் முத்து இறக்கி விட்டுறாரு. அப்புறம் என்ன விஜயா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குது இங்கே, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இப்படிலாம் பண்ணணும்னா போய் ரூமில் போய் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முத்து வந்து எங்கே போய் பண்ணுறது, ரூம் ரெண்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜயா வந்து அதான் ஒரு வாரத்துக்கு மாற்றி மாற்றி விட்டுருக்கோம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மனோஜ் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா இதுக்கப்புறம் என்னால் மாற்றி மாற்றிலாம் படுக்க முடியாதுப்பா, நான் இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறிட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், டெய்லி நிறைய வேலை நான் பார்க்குறேன், நான் வந்து ரிலாக்ஸாக தூங்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து முத்து கேட்குறாரு, எல்லாருமே வேலைக்கு போக தான் செய்கிறோம், எல்லாருக்குமே டயர்ட்னஸ் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லவும் ரவி வந்து ஆமாப்பா முத்து சொல்கிறது கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே மனோஜ் வந்து என்னடா சமைக்கிறதுனா ஒரு வேலையாடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே ரவிக்கு கோவம் வந்துடுது. உனக்கு எத்தனை டைம் நான் சொல்கிறது யாரையும் தரைக்குறைவாக பேசாதன்னு, இப்போ எதுக்கு என் ப்ரொஃபஷனை பற்றி நீ பேசுகிற, சமைக்கிறது அவ்வளோ ஈஸியாக உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் முத்தி போயிடுது. உடனே அண்ணாமலை வந்து போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஒரு நோட்டும் பேனாவும் எட்ட சொல்கிறாரு. உடனே வந்து எல்லாரையும் உட்கார சொல்கிறாரு. மாதம் மாதம் எல்லாரும் எவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து என்னப்பா திடீர்னு காசுலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே முத்து வந்து மனோஜை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்டா நீ காசு கேட்கும் போது அப்பா கேட்காம கொடுத்தார்லடா, இப்போ என்னடா கேள்வி கேட்குற, அப்பா கேட்குறால சொல்லுடா அப்படின்னு சொல்லவும் மனோஜ் வந்து ரோகிணியை பார்க்குறாரு. ரோகிணி எட்டாயிரம் சொல்கிறாங்க. உடனே மனோஜும் எயிட் தௌசண்ட் சொல்கிறாரு. உடனே விஜயா வந்து என்னடா இவ்வளோ கம்மியாக தான் தருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்து அவன் விருப்பப்படி கொடுக்கறது கொடுக்கட்டும், நம்மளாம் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மனோஜுக்கு இப்போ கூட காசு கொடுக்கணுன்ற எண்ணமே கிடையாது. அதுக்கப்புறம் முத்து கேட்குறாங்க. முத்து வந்து பத்தாயிரம்னு சொல்கிறாரு. ரவியும் வந்து பத்தாயிரம் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா, மாமா நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டல மாமா, நானும் வீட்டுக்கு காசு கொடுக்கணும், நான் மாதம் என்னால் முடிஞ்சதை ரெண்டாயிரம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு பயங்கர சந்தோஷம். உடனே விஜயாக்கு தான் பொறுக்காதாச்சே, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் பெரிய காசை தூக்கி கொடுத்துட்டா, ரெண்டாயிரம்லாம் ஒரு காசா அப்படின்ற மாதிரி சொல்லவும் முத்துக்கு கோவம் வந்துடுச்சு. ஏன் பொண்டாட்டியாவது அந்த காசை கொடுக்குறேன்னு சொல்கிறா, மற்றவங்கெல்லாம் வந்து வாயை திறக்காமே இருக்காங்களே அப்படின்னு சொல்லவும் ரோகிணி வந்து அவர் என்னை தான் சொல்கிறாரு மாமா, நான் வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே மனோஜ் வந்து ஷாக் ஆகுறாரு. ஏன் ரோகிணி நீ கொடுக்குறேன்னு சொன்ன, அதை நான் எயிட் தௌசண்ட் தரேன்ல அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே ரோகிணி வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப் நிப்பாட்டிடுறாங்க. அப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா சொல்கிறது சரிதான், நான் என்னோட ஷேர் வந்து டென் தௌசண்ட் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரவிக்கும் பயங்கர ஹாப்பி ஆகிடுது, அண்ணாமலைக்கும் ரொம்ப சந்தோஷம். கணக்கெலாம் எழுதி வச்சுக்கிட்டாரு. உடனே விஜய் வந்து இப்போ எதுக்கு இதை எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நேரம் வரும்போது சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, மாடியில் ஒரு ரூம் போடுறதுக்கு தான் அண்ணாமலை பிளான் பண்ணுறாரு. ஆனால் விஜய் வந்து அது பிரச்சனை பண்ண போகிறாங்க. எதனால பிரச்சனை பண்ண போகிறாங்க நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.